பாஜக கூட்டணியில் பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் பாரிவேந்தர் அத்தொகுதிக்கு உட்பட்ட கரூர் மாவட்டம் குளித்தலையில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக ஆட்சியில் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை அதிகரித்து சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய்விட்டதாக குற்றம் சாட்டினார்.
இன்னைக்கு சில பேர்த்துக்கு தாமரை என்னாலே பயமா இருக்கு, அச்சமா அச்சமா இருக்கு. நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல பெரம்பலூர்ல ஒரு தாமரைக்கு வாக்கு கேட்ட ஒரு ஒன்றிய தலைவரை, பிஜேபி ஒன்றிய தலைவரை திமுக காரர் ஒருவர், விசிக காரர் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க வெட்டிட்டாங்க. ஒரு ஓட்டு இல்லை, ரெண்டு ஓட்டு இல்லை, தலையெல்லாம் வெட்டிவிட்டாங்க. இதுவே அவங்களுக்கு தோல்வி பயம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்படி ஒரு அரசியல் கட்சி இருந்தா நாடு எப்படி ஒழுக்கமா இருக்கும்? இவங்க ஆட்சி புரிந்தா என்ன ஆகும் நாடு? அதனால எங்க பார்த்தாலும் இன்னைக்கு கொலை, கொள்ளை, வெட்டு, நகை திருட்டு, அப்படித்தான் சட்டம் ஒழுங்கு இருக்குங்க. ஜனநாயக நாட்டுல எல்லாம் வரலாம், மக்களை பார்க்கலாம், ஓட்டு கேட்கலாம். அது என்ன தவறு? இப்ப எனக்கு தகவல் வந்து இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் பண்ணி இப்பதான் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, அவங்க எல்லாம் இப்ப மருத்துவமனையில இன்னைக்கு சேர்த்திருக்கிறாங்க. ஆக இதை வைத்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று. இந்த மாதிரி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற சட்டம் ஒழுங்கு சுத்தமா சரியில்லை இன்னைக்கு. அதனாலதான் பத்தாவது குடிக்க வச்சுட்டாங்க, வேற போதைப் பொருள் நிறைய கலந்துருச்சு. அதனால மக்களுக்கு இன்றைக்கு என்ன செய்கிறோம் என்றே தெரியாமல் இன்றைக்கு இந்த தமிழ்நாடு அரசு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இது ரொம்ப வருத்தத்தோட உங்க முன்னாடி சொல்லிக்கிறேன். ம் இந்த இந்த மாதிரி யாரோ தம்பிகள் வந்து போறாங்க, தாமரை சின்னத்தை கேட்கறாங்க, நீ போடு போடாட்டி போ, அதுக்காக வெட்டுவாங்களா என்ன? இது போல் நகரத்துல, கிராமத்துல கூட இல்லை, நகரத்துல வெட்டுறாங்க. அதுல அப்ப எப்படி இருக்கு ஒழுங்குன்னு பாருங்க நீங்க. ஆகவே மக்கள் புரிந்து கொள்ளுங்கள், யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள். இவங்கெல்லாம் திரும்ப திரும்ப ஆள விட்டீங்கன்னா இப்பவே பாத்தீங்கன்னா அந்த போதையும் குடி போதையும் வந்து பையன் வந்து அம்மாவை தலை வெட்டுறான், அல்லது அப்புறம் அப்பாவை வெட்டுறான். குடிச்சுவிட்டு குடிச்சு விட்டாலே அவன் மனிதன் கிடையாது, மிருகம் ஆயிடுறான். மிருகம் ஆயிட்ட உடனே யாரை என்ன பண்றதுனே தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரிதான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு அதனுடைய ஆட்சி இருக்கிறது, புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்ப நடக்கிற இந்த தேர்தல் இருக்குன்னா உங்களுக்கு வந்து டெல்லிக்கான தேர்தல். இந்த டெல்லிக்கான தேர்தலில் அங்க பத்து ஆண்டுகளாக மோடி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து அவருக்கு எத்தனை பேர் அவங்க மந்திரிங்க? மோடியோட சேர்த்து எழுபது மந்திரிங்க இருக்காங்க அங்க. அந்த எழுபது மந்திரிகளும் பத்தாண்டுகளாக ஆட்சி செய்கிற காலத்துல யாரும் ஒருத்தர் கூட இந்த ஊழல் பண்ணாரு, இந்த ஊழல் பண்ணாரு, இதுல லஞ்சம் வாங்கினாரு அல்லது கொள்ளையடிச்சாருங்கிற பேச்சைக்கே இடம் இல்லை.
இங்க தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு? இருக்கிறது முப்பத்தி நாலு மந்திரிங்க, அத்தனை மந்திரிகளும் ஊழல் மந்திரிங்க. நீங்க அவங்கள போல ஒரு ஆட்சியை தான் திரும்ப திரும்ப தெரியாதனமா அவங்கள ஓ- ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கீங்க. வந்த உடனே வீட்டு வரி ஏத்துறாங்க, கரண்ட் வரி ஏத்துறாங்க, பத்திரப்பதிவு ஏத்துறாங்க, இப்ப விலைவாசி ஏறி போய் கிடக்கு. அதை விட பாதுகாப்பு இல்லை மக்களுக்கு. இப்படி ஒரு தமிழ்நாடு, அவங்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப ஓட்டு போட்டு ஆட்சியை நடத்துறதுக்கு ஒரு வழி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆகவே நீங்க ஒரு மாற்றத்துக்கு நீங்க எதிர்பார்க்க வேண்டும். மாற்றம் என்றால் நீ சாதாரண மாற்றம் அல்ல. இன்னைக்கு வந்து இருக்கிற கட்சிகள்ல ஆளுங்கட்சி தான் மிக மோசமான கட்சி. அதுதான் பத்து வருஷம் ஒதுக்கி வச்சிருந்தாங்க மக்கள். வந்ததும் வந்தாங்க, மூணே மாசத்துல வந்து பாத்தீங்க, மூணே வருஷத்துல இந்த பாடுபடுத்துறாங்க.